ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு ஓட்டமும் ஓய்வும், RUNNING AND RESTING. வாசிக்க வேண்டிய பகுதி திருப்பாடல் இருபத்தி ஏழு. கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? என் சத்துருக்களும் என் பகஞ்சருமாகிய பொல்லாதவர்கள் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. என்மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே தங்கியிருப்பதையே நாடுவேன். தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அது நிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். கர்த்தாவே, நான் கூப்பிடுகிற சத்தத்தை நீர் கேட்டு எனக்கு இரங்கி எனக்கு உத்தரவு அருளி செய்யும். என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்திலே சொல்லிற்று. உமது முகத்தை எனக்கு மறையாதேயும், நீர் கோபத்துடன் உமது அடியேனை விலக்கி போடாதேயும். நீரே எனக்கு சகாயர், என் ரட்சிப்பின் தேவனே, என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும் இரும். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதித்து என் எதிராளிகளின் நிமித்தம் செவ்வையான பாதையிலே என்னை நடத்தும். என் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு என்னை ஒப்புக்கொடாதேயும். பொய் சாட்சிகளும் ஆக்கிரமித்து சீறுகிறவர்களும் எனக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிறார்கள். நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை திடப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. இன்றைய மனப்பாட வசனம் வாசித்த இருபத்தி ஏழாம் சங்கீதத்திலே பதினான்காம் வசனம். கர்த்தருக்கு காத்திரு, அவன் உன் இருதயத்தை வலிமை பெற செய்வார். மன உறுதியுடன் இருந்து கர்த்தருக்கே காத்திரு. Wait on the Lord, be of good courage, he shall strengthen your heart. Wait, I say, on the Lord.
கரடும் முரடும் கடினமுமான பாதைகளின் வழியாக நடந்து வந்த திருப்பாடகனின் சாட்சி இது. மன தொய்வு, அதாவது டிப்ரெஷன் என்பதே கடவுளின் பிள்ளைகளுக்கு எதிராக பிசாசு பயன்படுத்தும் சக்தி நிறைந்த ஆயுதமாகும். சோர்முண்டாக்கும் அம்புகளால், ஆரோஸ் ஆஃப் டிஸ்கரேஜ்மெண்ட், ஒருபோதும் தாக்கப்படாத பரிசுத்தவான் எவரும் இல்லை. கலக்கத்தையும் கவலையையும் மேற்கொள்ள ஒரே வழி பிரியமானவர்களே, கர்த்தருக்கு காத்திருத்தலே. கடவுள் ஒருவரே சர்வ வல்லவர். நம் எல்லாருக்கும் பலமின்மை உண்டு. கடவுளுக்கு முன்பாகவும் மனிதருக்கு முன்பாகவும் நாம் தாழ்மையுடன் நடந்து கொள்ளும்படி அவர் சொல்லப்போனால் இயலாமைகளினாலும் வரம்புகளினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். நாம் கடவுளுக்கு காத்திருக்கும் போதுதான் ஆன்மீக வலிமையானது நமது இயல்பான திறமைகளை ஆட்கொள்கிறது. When we wait on the Lord, our spiritual powers overpower our natural abilities. எனவேதான் ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்றிலே இப்படி வாசிக்கிறோம், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர், கழுகுகளைப் போல ரெக்கை அடித்து உயரே செல்வர், அவர்கள் ஓடுவர் களைப்படையார், நடந்து செல்வர் சோர்வடையார். பயந்தாங்கொள்ளிகளான சீடர்கள் கூடி வந்து பத்து நாட்கள் கர்த்தருக்காக காத்திருந்து அவரது ஆவியின் வல்லமையை பெற்றபோது ஆன்மீக புரட்சியாளராய் மாறிவிட்டார். மற்றவர்கள் அவரை பார்த்து, இதோ உலகத்தை கலக்கிறவர்கள் என்று சொன்னார். ஒரு நாளிலே உள்ளத்திலே கலங்கி போய் கிடந்த அவர்கள் இன்றைக்கு உலகத்தை கலக்கிறவர்களாய் மாறிவிட்டார்கள். இருள் சூழ்ந்த வேளையில் வெற்றி அனுபவிக்க வேண்டுமானால் நம்பிக்கையுடனும் நிச்சயத்துடனும் கர்த்தருக்கு காத்திருப்பது ஒன்றே வழி. நமது கைகள் இரும்பு சங்கிலிகளால் கட்டப்பட்டிருக்கலாம், நமது இதயங்களோ மேலெழுந்து செல்ல இறக்கைகள் பெற்றுக்கொள்ளும். அதுதான் பிலிப்பி நகர் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த பவுலும் சீலாவும் பெற்ற அனுபவம். நேற்றுதான் கடவுளது வல்லமை யாவரும் பார்க்கக்கூடியவாறு நெருப்பு பிழம்பாய் விண்ணிலிருந்து இறங்கியிருக்கும். அடுத்த நாளே நாம் சோர்வில் தோய்ந்து போய் கிடக்கவும் வாய்ப்புண்டு. செத்து போக வேண்டும் என்பதே நமது விருப்பமாயிருக்கும்.
மறுபடியும் காற்று வரலாம், நிலநடுக்கம் வரலாம், நெருப்பும் வரலாம். ஆனால் நேற்றைய அனுபவத்தின் அடிப்படையில் நாம் இவைகளிலே கடவுளை காண முயன்றால் அங்கே நாம் ஏமாற்றம் அடைவோம். அவரோ இவற்றில் ஒன்றிலும் இருக்க மாட்டார். இங்குதான் பொறுமையோடு கர்த்தருக்கு காத்திருப்பது நமக்கு கை கொடுக்கும். இதுதான் தீர்க்கன் எலியாவின் அனுபவம். அவர் அமர்ந்த மெல்லிய குரலில் தேவன் நம்மோடு பேசுவார். சில வேளைகளில் கடவுளது வழிகள் சுழல் காற்றிலும் புயல் காற்றிலும் இருக்கும். இதைத்தான் நாகூம் ஒன்று மூன்றிலே வாசிக்கிறோம். மற்ற வேளைகளிலோ சங்கீதம் இருபத்தி மூன்றிலே வாசிக்கிறபடி அவர் அமர்ந்த தண்ணீர்கள் வழியாக நம்மை கொண்டு செல்வார். கடவுளை பொறுத்தவரை பிரியமானவர்களே, இப்படித்தான் என்று ஒரு வகை கிடையாது. வழக்கமாகவே அவருக்கு காத்திருப்பவர்கள் மட்டுமே அவரை கண்டுகொள்ள முடியும். பாமாலையிலே பதினேழாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த ஜோசப் ஹேடன் என்ற பக்தன் இவ்விதமான ஒரு பாடலை எழுதி வைத்தார். நீ பக்தியை விடாமல் பொறுத்திருக்கையில், கர்த்தர் நீ நினையாமல் இருக்கும் நேரத்தில் உன் துக்கத்தை அகற்ற வெளிச்சம் காண்பிப்பார். நீ நன்மைக்காய் பட்ட சலிப்பை நீக்குவார். கர்த்தருக்கு காத்திரு, அவன் ஒரு இருதயத்தை வலிமை பெறச் செய்வார். மன உறுதியுடன் இருந்து கர்த்தருக்கே காத்திரு. மகாபெரிய தேவனே, இந்த நாளிலே தொய்வும் மன சோர்வும் உமது பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சாதாரணமான ஒரு காரியமாகிவிட்டது. கர்த்தாவே, இன்று இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் யார் யார் இவ்விதமான மனத்தொய்விலும் கர்த்தாவே தங்களுடைய வாழ்க்கையிலே உற்சாகமற்று சோர்வின் பள்ளத்தாக்கிலே சோர்வுண்டாக்கும் அம்புகளால் முழுவதும் தைக்கப்பட்டு என்ன செய்வோம் என்று தெரியாமல் இருட்டிலே உட்கார்ந்திருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரையும் கர்த்தாவே இந்த வேளையிலே நீர் தட்டி எழுப்பி விட வேண்டும் என்று நான் செபிக்கிறேன். உற்சாகமான ஆவி அவர்களை தாங்கும்படி செய்யும். தூசியை உதறிவிட்டு அவர்கள் எழுந்திருக்க உதவி செய்யும். அவர்கள் ஒளி வந்தது, கர்த்தர் அவர்கள் மேல் உதிக்கிறார் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். உமக்கே காத்திருந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயரே மறுபடி எழுந்து பறக்க கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நான் செபிக்கிறேன். இந்த அருமையான தியானத்திற்காக உம்முடைய ஆலோசனைகளுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எப்பேற்பட்ட தீர்க்கனாகிய எலியாவுக்கே கர்த்தாவே உமக்காக பெரிய காரியங்களை வீர தீர செயல்களை சாதித்து அடுத்த நாளே சோர்விலே முழுவதுமாக மூழ்கி போய் நான் வாழ்ந்தது போதும் என்கிற முடிவுக்கு அவன் வந்திருக்க நாங்கள் எல்லாரும் ஏமாத்திரம். ஆனாலும் ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை கொண்டு இந்த நாளிலே நீங்கள் ஒவ்வொருவரையும் உயிர்ப்பித்து கர்த்தாவே பின்திரும்பாமல் முன்னேறி செல்ல, வீறு கொண்டு நடைபோட கர்த்தர் எங்களுக்கு உற்சாகத்தை தர வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். நீர் அப்படி செய்கிறதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒரு போதும் வெட்கமடையார்கள் என்கிற உம்முடைய திருவசனத்தின்படி இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நீர் இருதயங்களிலும் ஒவ்வொருவருக்கும் திடத்தையும் பலத்தையும் உற்சாகத்தையும் எழுச்சியையும் நீர் கட்டளையிட வேண்டும் என்று செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.